Tube Tamil வணக்கம். இன்றைய காலை செய்தியிலே இந்திய பாகிஸ்தான் போர்க்களத்தில் கடந்த இரவு 2.5 மணி நேரமாக நடைபெற்ற வானத்தின் காட்சிகள் முதலாவதாக இடம்பெறுகின்றன. இரண்டாவதாக சீனாவினுடைய அதிபர் இப்பொழுது ரஷ்யாவில் நிற்கின்றார். அவருடைய திட்டம் என்ன? ஐரோப்பா தன்னுடைய கொள்கையை மாற்றாவிட்டால் வரப்போகும் ஆபத்து என்ன? சீனாவினுடைய சிந்தனை பிரிவு நிபுணர் கூறியிருக்கும் கருத்துக்களினுடைய தொகுப்பு ஆகிய இரண்டு விடயங்கள் இந்த செய்தியில் இடம்பெறுகின்றன. இந்த இரண்டும் இன்றைய சர்வதேச அரங்கில் மிக முக்கியமான தகவல்களை உள்ளடக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவதாக இந்தியா பாகிஸ்தான் போர்க்களம் நேற்று இரவு மறுபடியும் சூடு பிடித்திருக்கின்றது. சுமார் 2.5 மணி நேரமாக பாகிஸ்தானினுடைய தொடர் தாக்குதல்கள் நடைபெற்றன. பாகிஸ்தானினுடைய ஆளில்லா விமானங்களும் இந்தியாவினுடைய ஜம்மு பகுதியில் நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதல்களில் இந்திய படைகளினுடைய சோதனை சாவடிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. முதலாவது பெட்கன் ஹாட் என்கின்ற இடம், இரண்டாவது உடாம்பூர். இந்த இரண்டு இடங்களிலும் பாகிஸ்தானினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடைபெற்றன. இரவு முழுவதும் சுமார் 2.5 மணி நேரங்கள் இருண்ட வானத்தில் பாகிஸ்தானினுடைய ஏவுகணைகளும் தாக்குதல்களும் பறந்த வண்ணம் இருந்தன. இந்தியா இதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றது. எனவே இரண்டு தரப்பும் ஒருவரை மற்றவர் தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதல் பெரும் போர் ஒன்றுக்குள் நுழைவதற்கான அருகான ஒரு புள்ளியில் இடம்பெறுகின்றதே அல்லாமல் பெரும் போருக்குள் நுழைவதாக தெரியவில்லை. சர்வதேச சமுதாயம் பெரும் போர் ஒன்றுக்குள் நுழைவதற்கான அனுமதியை இவர்களில் யாருக்கும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போதைய நிலையில் பெரும் போர் ஒன்று அவசியமற்ற நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலில் இருக்கின்ற ஒரு மாற்றம், இந்தியாவினுடைய தாக்குதல் பொதுமக்கள் இல்லை என்றும் பயங்கரவாதிகளை நோக்கியும் என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் இன்று நடைபெற்றிருக்கின்ற பாகிஸ்தானினுடைய தாக்குதல் இந்திய படைகளை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே பயங்கரவாதிகள் என்ற இடத்தில் இருந்து திசை மாறி படைகளுக்கு படைகள் என்ற இடத்தை நோக்கி இந்த விவகாரம் இன்று இரவு சூழ் கொண்ட மேகமாக நகர்ந்திருக்கின்றது. இதற்கு இந்தியாவினுடைய பதிலடி என்ன என்பதை பொறுத்தே இதன் தீவிரத்தன்மை உணரப்படும். இதேவேளை நேற்று வடகொரியா ஏவிய குவாசங் 11 என்கின்ற ஏவுகணை பல ராக்கெட்டுகளை பிரித்து பறக்க செய்கின்ற ஓர் ஏவுகணை என்றும் அணுகுண்டை பொருத்தக்கூடியது என்றும் இப்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய தூரம் 700 கிலோமீட்டர்கள் ஆகும். இன்று சர்வதேச அரசியல் விவகாரத்தில் இளையோரினுடைய வருகையும் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. சீனாவினுடைய அதி உயர் சிறந்த பல்கலைக்கழகமாகிய CISS இன் சிந்தனை பிரிவில் இருக்கின்ற சர்வதேச விவகார நிபுணர் சி ஜன் என்கின்ற இளம் பெண்மணி வழங்கியிருக்கின்ற பேட்டி ஐரோப்பாவினுடைய வயது கூடிய பழைய சிந்தனையாளர்களுடைய சிந்தனையை கிழித்து போடுவது போல இருக்கின்றது. இவருடைய கருத்தின்படி ஐரோப்பிய தலைவர்கள் ரஷ்யாவை மிகவும் தாழ்மையாகவும் மட்டமாகவும் கருதி தங்களை உயர்வான ஓர் இடத்தில் வைத்து கருதுகின்ற மேட்டிமைத்தனத்தில் உட்கார்ந்திருக்கின்றார்கள். இந்த மேட்டிமைத்தனத்தின் காலம் நிறைவடைந்து விட்டது. இனிமேல் இறங்கி ரஷ்யாவை பார்க்க வேண்டும். ரஷ்யா தொடர்பாக ஐரோப்பா வகுத்திருந்த கொள்கைகள் தவறானவை. அவற்றை மாற்றி ரஷ்யாவில் என்னதான் நடைபெறுகின்றது என்பதை புரிந்து கொண்டு தங்களுடைய சிந்தனையினுடைய தவறை தாங்களே தட்டி திருத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய நாடுகள் ஆணவத்துடன் ரஷ்யாவை பார்க்கின்ற நிலையை மாற்றும் வரை இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடையாது என்கின்றார். ரஷ்ய அதிபரை உலகத்தின் மிக மோசமான சாதி பிரிவுகளை உள்ளடக்கின்ற Tamil சமுதாயத்தில் இருக்கின்ற பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்களினுடைய பெயரை கூறி ஐரோப்பிய நாடுகள் கேலி செய்தது குறிப்பிடத்தக்கது. இதை தமிழர்கள் சிந்திக்க மறந்ததும் கவனிக்கத்தக்கது. ரஷ்ய அதிபர் புட்டினை ஐரோப்பிய நாடுகள் ஒரு காலமும் முழங்காலிட்டு மண்டியிட செய்ய முடியாது. அவரிடம் அணுகுண்டும் அணுகுண்டை அழுத்துகின்ற விசையும் அவருடைய சுட்டு விரலில் தான் இருக்கின்றது. அதை வைத்துக் கொண்டு ஐரோப்பாவிற்கு அடிபணிய வேண்டும் என்கின்ற தேவை அவருக்கு கிடையாது. ஐரோப்பா தாக்குதலை நடத்தினாலும் எப்படி ஹிட்லர் லெனின்கிராட்டை சுற்றி வளைத்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை ரஷ்யா என்ற நாடு இருக்கத்தான் செய்கின்றது. எனவே ரஷ்யா என்ற நாடு இந்த பூமி பந்திலிருந்து இல்லாமல் போய்விடாது. ஐரோப்பியர்கள் தான் தங்களுடைய சிந்தனையை மாற்ற வேண்டும். CISS மிகப்பெரிய பல்கலைக்கழகம் சீனாவினுடைய தலைநகரம் பெய்ஜிங் சிங்குவாவில் இருக்கின்றது. இந்த பெண்மணி சீன கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் அல்ல, சீன அரசினுடைய பிரச்சார பீரங்கியும் அல்ல. ஆனால் சீனாவினுடைய நடுநிலையான சிந்தனை பிரிவை சேர்ந்தவர். ஐரோப்பாவில் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுதுதான் ஐரோப்பிய தலைவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய சீனாவிற்கு எதிரான வர்த்தக போரும் தவறானது, சீனாவை அவர் தப்பாக எடை போட்டு விட்டார் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் உக்ரைனுடைய அமைதி பேச்சுக்கள் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த முடிவு சரியானது தான் என்றும், உக்ரைனிடம் இருந்து மூலப்பொருட்களை பெற்றுக் கொள்வதற்காக அமெரிக்கா எழுதியிருக்கின்ற ஒப்பந்தம் கூட இந்த விவகாரம் சரியான ஒரு தடத்தில் திரும்பி இருப்பதன் அடையாளமாகவும் இருப்பதாக கூறுகின்றார். அமெரிக்கா உக்ரைன் போரை காடு மலை தவிடு பொடி என்று வீராப்பாக ஆரம்பித்து இப்பொழுது ஒன்றும் இல்லாமல் ரஷ்யாவின் காலடியில் விழுந்து ரஷ்யாவை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இதற்காகவா உக்ரைன் போரை ஆரம்பித்தீர்கள் என்பது அவருடைய கேள்வியாகும். உக்ரைன் ரஷ்ய போர் ஓர் இடைக்கால தீர்வுடன் ஒரு காலமும் முடிவடையாது. அது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். அதை முடிப்பதாக இருந்தால் ரஷ்யா குறித்த சிந்தனைகளை மேற்கு நாடுகள் மாற்ற வேண்டும். ஜெர்மன் பிரான்ஸ் இணைவதனால் இங்கு எதையும் செய்துவிட முடியாது. முதலாவது ரஷ்யாவுடன் ஏற்படுத்தி கொண்ட பகையை நிறுத்துங்கள்.
ரஷ்யா ஒரு காலமும் தன்னுடைய கொள்கையை மாற்றாது, மேற்கு நாடுகள் தங்களுடைய கொள்கைகளை மாற்ற மாட்டார்கள். எனவே இந்த பிரச்சனை தொடர்ந்துதான் செல்ல போகின்றது என்பதுதான் இன்றைய யதார்த்தமாகவும் இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பாவினுடைய தவறு என்னவென்றால் தங்களுடைய அயலவர்களை மதிக்க தெரியாத ஒரு பண்புதான் இந்த அவலமான நிலைக்கு காரணம். முதலாவது உங்களுடைய அயல் நாடுகளை உங்களைப் போல கௌரவமாக மதிக்க பழகுங்கள், மதிக்காத வரை அமைதியை ஏற்படுத்திவிட முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விவகாரம் இந்தியா பாகிஸ்தான் தென்னாசிய பிரச்சனைக்கு உள்ளேயும் வருகின்றது, பசிபிக் பிரச்சனைக்கு உள்ளேயும் வருகின்றது. அப்பகுதிகளில் இருக்கின்ற பிராந்திய வல்லரசுகள் சிறிய நாடுகளை மதிக்காமல் அவர்களை விட தாங்களே பெரியவர்கள் என்று மேட்டிமைத்தனமாக எண்ணுவதனால் நாடுகளிடையே ஒற்றுமையை கொண்டு வர முடியவில்லை. இதே தவறைத்தான் ஐரோப்பிய தலைவர்களும் விட்டு ரஷ்யாவை மட்டமாக கருதியதனால் இந்த விவகாரம் இவ்வளவு மோசமான இடத்திற்கு சென்றிருக்கின்றது. இன்று ரஷ்ய அதிபர் தன்னுடைய நட்பு நாடுகளை அழைத்து நடத்துகின்ற இரண்டாவது உலக மகாயுத்த 80வது ஆண்டு வெற்றி ஊர்வலமானது ஏதோ பெர்லினில் ஹிட்லரை வென்ற ஊர்வலம் அல்ல. இப்பொழுது உக்ரைனில் நடைபெற்ற போரையும் மேற்கு நாடுகளுடன் நடைபெற்ற போரிலும் அவர் வெற்றி பெற்றதனுடைய வெற்றி பிரகடன ஓசை என்பதை மறந்துவிட முடியாது. இதை வாழ்த்துவதற்காக சீனாவினுடைய மரியாதைக்குரிய இராணுவம் என்று கூறப்படுகின்ற இராணுவ கட்டமைப்பினரும் ரஷ்யாவை மரியாதைப்படுத்த சீன அதிபருடன் வந்து இறங்கி இருக்கின்றார்கள். அவர்களுடைய அணிவகுப்பும் இன்று மொஸ்கோவில் நடைபெற இருக்கின்றது. இப்படி நாடுகள் ரஷ்யாவிற்கு தங்களுடைய இராணுவத்துடன் சென்று ரஷ்ய அதிபரை வெற்றியாளராக வாழ்த்தி கொண்டிருக்கின்ற நிலையை ஐரோப்பா புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் ரஷ்யா சீனா உறவு என்பது எப்படி இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் இணைந்து ரோம், பெர்லின், டோக்கியோ அச்சு என்கின்ற அழிவு அச்சை உருவாக்கினார்களோ அதுபோல ரஷ்யா மொஸ்கோ பெய்ஜிங் அச்சானது ஓர் அழிவு அச்சுதான் என்று தன்னுடைய காட்டமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த சீன பெண்மணி கூறுகின்ற பொழுது சீன அதிபரை பாருங்கள், அயல் நாடை மதித்ததன் மூலமாக சீனாவையும் ரஷ்யாவையும் இணைத்து வழி நடத்துகின்ற ஒருவராக அவர் இருக்கின்றார். இது அவருடைய வெற்றி பாதையாக இருக்கின்றது. இரண்டு பெரும் வல்லரசுகளை ஒன்றாக இணைத்து இன்று வீறு நடை போடுகின்றார் என்றால் அதற்கு என்ன காரணம்? சக நாடுகளை மதிக்க தெரிய வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் சீனா திபெத்தை மதித்ததா, தலாய் லாமாவை மதித்ததா, உய்குர் முஸ்லிம்களை மதித்ததா, வியட்நாமை மதித்ததா, ஜப்பானை மதித்ததா, தைவானை மதித்ததா, ஹொங்கொங்கை மதித்ததா என்பதை இந்த இளம் ஆய்வாளர் கற்றுக்கொண்டாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் சீனா பல நாடுகளை தன்னுடைய நட்பு நாடுகளாக மாற்றி இருக்கின்றது. 120க்கு மேற்பட்ட நாடுகள் சீனாவின் நட்பு நாடுகளாக இருப்பதனால் சீனா பகையாளிகளை குறைத்து செல்லுகின்றது என்று கூறுகின்றார். இது ராமானுஜர் கூறிய பழைய கருத்தாகும். வயலில் அதிகமாக நெல்லை நடுங்கள், களைகள் தானாக இல்லாமல் போய்விடும் என்று அவர் கூறியிருந்தார். எனவே களைகளை பிடுங்க வேண்டிய தேவை இல்லை, நல்லவற்றை அதிகமாக விளைவித்து சென்றால் இது போன்ற ஒரு சூழ்நிலையை சீனா உருவாக்குகின்றது என்று இவர் குறிப்பிடுகின்றார். இந்த கொள்கை களைகளை மறையச் செய்து நெல்லை வயல் நிறைய விளையச் செய்யும் கொள்கை என்று கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவர் நாடுகளை எதிரிகளாக்கி நாடுகளை தன்னோடு கைப்பற்றி இணைக்கின்ற ஒரு பாதையில் செல்வதற்கும் சீனா நாடுகளை நட்பாக மாற்றுகின்ற ஒரு கொள்கையில் செல்வதும் இரண்டும் முரண்பட்ட தன்மையாக இருப்பதனாலும் சீனாவினுடைய பாதை சரியாக இருப்பதனால் ஐரோப்பியர்கள் சீனாவின் பக்கமாக திரும்பி ரஷ்யாவை அன்பாகவும் ஆதரவாகவும் பார்க்க வேண்டும் என்று இந்த ரஷ்யாவினுடைய வெற்றி தினத்திலே அவருடைய கருத்தை டென்மார்க்கில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.